ஒரு அனுமாரை வானரம் என்று கூட நினைக்காமல் அனுமான ஜாதி பார்த்தா பழகினார். ராமாயணமோ கிருஷ்ணாவதாரமோ ஜாதி கிடையாது. ராமன் என்ன பிராமணனா, கிருஷ்ணன் என்ன பிராமணனா? அப்படி இல்லை. இது ஒரு இனத்திற்காக, ஒரு மொழிக்காக, ஒருவருக்காக உருவாக்கப்பட்டதல்ல. இது உலகத்திலேயே மாபெரும் இதிகாசங்கள். உலகத்தில் ரெண்டு கண்ணுன்னா மகாபாரதம் ராமாயணம் தான். மூதறிஞர் ராஜாஜியை பற்றி இங்கே சொல்லணும் ஒரு வார்த்தை. ஏன் ராமாயணத்தை பற்றி நீங்கள் கேட்கறதுனால, அனுமனை பற்றி கேட்கறதுனால சொல்கிறேன். நான் இந்தியாவுக்கு கவர்னர் ஜெனரலாக இருந்தேன், வெஸ்ட் பெங்கால் கவர்னராக இருந்தேன், பிரிக்கப்படாத தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தேன். இதெல்லாம் அரசாங்க கெசட்டில் ஒரு புக்கில் இருக்கும். ராஜாஜி முதலமைச்சராக இருந்தார், காமராஜர் முதலமைச்சராக இருந்தார், பக்தவச்சலம் முதலமைச்சராக இருந்தார், அண்ணா முதலமைச்சராக இருந்தார், கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார், ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்கன்னு இப்படி வரும். அந்த மாதிரி ராஜாஜி கவர்னராக இருந்தார்னு வரும். ஆனால் என் காலத்துக்கு பிறகு நிற்கிறது ரெண்டே ரெண்டு தான். நான் எழுதிய சக்கரவர்த்தி திருமகன் ராமாயணமும் நான் எழுதிய மகாபாரதம் வியாசர் விருந்தும் தான் எனக்கு பிறகும் காலத்தை வென்று நிற்கும்னர். யார் சொன்னார்? எல்டர் ஸ்டேட்ஸ்மேன் ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி.